Praise the Lord. இன்னைக்கு நம்ம forty days prayer day thirty எயிட்டில் இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். நம்ம தலைப்போட வசனத்தை வாசிக்கலாம். நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். ஆமேன். ஸோ ஏசப்பா செய்த அற்புதங்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன அற்புதத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நீர்க்கோவை பிடித்த ஒரு மனுஷனை கர்த்தர் எப்படி குணமாக்குறாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி வேதத்தில் எங்க இருக்கு அப்படின்னா, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறாம் வசனம் வரைக்கும். ஸோ இந்த நிகழ்ச்சியில ஓய்வு நாள்ல பரிசேயரோட தலைவனாகிய ஒருத்தவங்க வீட்டில் வந்து ஏசப்பா என்ன பண்றாங்கன்னா போஜனம் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க, அவங்க சீஷர்கள் எல்லோரோடும் கூட. ஸோ அப்போ அங்க வந்து நீர்க்கோவை வியாதி உள்ள ஒரு மனுஷன் அங்க இருக்கிறான். ஸோ இப்போ எல்லாருமே ஏசப்பாவை பார்க்குறாங்க, ஏசப்பா என்ன பண்ண போறாரு அப்படின்னு. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ஓய்வு நாளாக இருந்துச்சு. இப்போ ஏசப்பா வந்து பார்க்குறாரு. ஸோ அங்கே இருக்கிற நியாயசாஸ்திரிகள் பரிசேயர் எல்லாருமே இவர் குணமாக்குவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ ஏசப்பா வந்து அந்த நியாயசாஸ்திரிகள் பரிசேயர்கிட்ட பார்த்து கேட்குறாங்க, ஓய்வு நாள்லே சுத்தமாக்குறது நியாயமா அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. இந்த பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளாலையும் எதுவுமே சொல்ல முடியலை. ஏன்னா கூடாதுன்னு சொன்னால் ஜனங்கள் ஏதாச்சும் செய்வாங்க, செய்யுங்க அப்படின்னு சொன்னால் இது வந்து சட்டத்துக்கு புறம்பாக இருக்கும், ஓய்வு நாளில் எந்த காரியமும் செய்யக்கூடாதுன்றது. ஸோ அதனால என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு இவங்க வந்து சொல்ல முடியாமல் அமைதியாக இருந்துடுறாங்க. ஸோ இப்போ ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மனுஷனை கூப்பிட்டு அவனை குணமாக்குறாரு. குணமாக்கிட்டு அவனை அனுப்பிச்சு விட்டுடுறாரு. அனுப்பிச்சு விட்டுட்டு இப்போ வந்து மறுபடியும் நியாயசாஸ்திரிகள் பரிசேயர் அங்கே இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட யாராச்சும் எருது வந்து குழியில விழுந்துருந்துச்சு அப்படின்னா, துறவுல விழுந்துருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி விட மாட்டீங்களா, ஆட்டுக்குட்டி விழுந்தா தூக்கி விட மாட்டீங்களா ஸோ அப்படின்னு நிறைய கேள்வி கேட்கும்போது அங்கே இருக்கிற ஜனங்கள் நியாயசாஸ்திரிகள் பரிசேயர் வந்துட்டு எதுவுமே பேச முடியாமல் போயிடுச்சுங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில இருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, கர்த்தர் நம்மளுக்காக அவர் நிற்பாருங்க. இந்த நிகழ்ச்சியிலிருந்து நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, ஏசப்பா இந்த பொண்ணுக்கு இந்த பையனுக்கு எப்படி அற்புதம் செய்வார் அப்படின்னு நம்மளையும் நம்ம பா ஸோ நம்மளை சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எப்போ ஏசப்பா இந்த பொண்ணுக்கு செய்ய போகிறாங்க, எப்போ இந்த நபருக்கு ஏசப்பா செய்ய போகிறாங்க அப்படின்னு நம்மளையே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு நாளில் கர்த்தர் நம்மளுக்காக வந்து நம்மளுக்கு அற்புதம் செய்வாருங்க. எப்படி இந்த நீர்க்கோவை வியாதியுள்ள மனுஷனுக்கு கர்த்தர் உதவி செய்தாரோ, கர்த்தர் அப்படியே நம்மளுக்கு அற்புதம் செய்ய வல்லவராய் இருக்கிறாருங்க. ஸோ இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, பிரச்சனை வரும்னு தெரிந்தும் அவர் நமக்காக நிற்பாருங்க. ஏன் அப்படின்னா ஓய்வு நாளில் சொஸ்தப்படுத்தினா பிரச்சனை வரும். அவர் கேள்வியும் கேட்கிறார், சொஸ்தப்படுத்துறது நியாயமான நியாயம் இல்லை சட்டத்தின்படி. ஸோ ஆனால் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் அந்த நீர்க்கோவை மனுஷனுக்கு அவர் என்ன பண்றாரு? அற்புதம் பண்றாரு. இந்த மனுஷனுக்கு மட்டும் இல்லை, ஓய்வு நாளில் எந்த மனுஷனுக்கும் அவர் வந்து செய்யும் போது அங்கே பிரச்சனை வரதான் செஞ்சுச்சு, முறுமுறுக்க செய்ய தான் செஞ்சாங்க. ஸோ இப்படி பிரச்சனைகள் வரும்னு தெரிஞ்சும் அவர் என்ன பண்றாருன்னா அந்த நபருக்கு கிடைக்க வேண்டிய அற்புதத்தை தராருங்க. அதே போலதான் பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் கர்த்தர் நம்மளுக்காக நிற்பாருங்க, நம்மளுக்காக அற்புதம் செய்வாரு. இதை தடுக்க யாராலையுமே முடியவே முடியாதுங்க. ஸோ கர்த்தர் எப்பொழுதும் நம் பட்சத்தில் தான் இருக்கிறாருங்க. மூன்றாவது காரியம் என்ன அப்படின்னா, பகைத்தவர்கள் வாயடைத்து போவார்கள். அந்த இடத்துல அந்த நியாயசாஸ்திரிகள், அந்த பரிசேயர்கள் எல்லாருமே பண்ணக்கூடாதுன்னு பகைக்கிறாங்க. ஆனா ஏசப்பா செஞ்ச பின்னாடி அவங்க என்ன பண்றாங்கன்னா எதுவுமே பேச முடியாமல் போயிற்று அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். ஸோ நம்மளை பகைச்ச எல்லாருமே வாயெடுத்து போற அளவுக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணுவார்னா அற்புதம் செய்வார். அற்புதம் செய்தது மட்டும் இல்லை, அவர் நம்மளுக்காக பேசும்போது மற்றவங்க வாயை அடைச்சு போவாங்க. ஸோ அவர் நம்மளுக்காக வாயை திறக்கும் போது நம்மளை பகைத்தவர்கள் வாயை மூடுவாங்க. ஸோ இப்படி கர்த்தர் நம்மளுக்காக நின்று அற்புதத்தை செய்வாருங்க. இந்த மூன்று காரியத்தை தான் நம்ம பார்த்தோம். முதலாவது, நம்மளுக்கு செய்வதை கர்த்தர் வந்து நம்மளுக்கு எப்படி செய்வார் என்று ஜனங்கள் நம்ம பார்த்து கொண்டு இருப்பாங்க. இரண்டாவது, பிரச்சனை வரும்னு தெரிஞ்சே கர்த்தர் நம்மளுக்காக அற்புதம் செய்வார், நம்மளுக்காக யுத்தம் பண்ணுவாருங்க. மூன்றாவது காரியம், நம்மளுடைய பகைத்தவர்கள் எல்லாரையும் வாயை மூடுற அளவுக்கு அவர் வாயை திறந்து நம்மளுக்காக பேசுவாருங்க. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி தகப்பனே. ஆவியானவரே, நீர் எங்களுக்காக வழக்காட வல்லவராய் இருக்கிறீங்கப்பா. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, எங்கள் பகைஞர் எல்லாரும் வெட்கப்பட்டு போகும்படிக்காக நீர் உம்முடைய வாயை திறந்து எங்களுக்காக பேச இருக்கிறீங்கப்பா. நீர் செய்ய போகிற அற்புதம் தகப்பனே மற்றவர்களை தகப்பனை பிரமிக்க வைக்க போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. கூட இருங்கப்பா, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். God bless you. Jesus loves you.